மருந்து அடிக்கிறதுனால அது மகரந்த சேர்க்கை பண்ணி அந்த மரத்தை எல்லா மரத்தையும்.
ஃப்ரெஷ்ஷான தேனு கண்டிப்பாக நம்ம கோவிந்தராஜோட நம்பர் கொடுப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல் தேன். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சீர்காழி அருகே உள்ள புளிச்சக்காடு தினேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவரடையை சேர்ந்த கோவிந்தராஜை தான் சந்திக்க வந்தோம். அடுத்து விக்கி நம்மளை வீடியோ எடுக்கிறது ஆஸ்திக்கு. ஏன் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலத்தேன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வாங்க நம்மளும் போய் எடுப்போம் அப்படின்ட்டு மலத்தேன் எடுக்க வந்தோம். எடுக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா தொடுவார் ரோட்டில் பெரிய ஒரு முந்திரி தோப்பு. அந்த பெரிய முந்திரி தோப்பில் பெரிய ஒரு தேனடை இருக்குது. அந்த தோப்பில் தாங்க நம்ம தேன் எடுக்க போகிறோம். அதாவது தேனீக்களுக்கும் இந்த ஒரு ஆபத்து இல்லை. தேனீக்கள் வந்து இந்த மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்கும் உணவுகளுக்கும் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு உயிரினம். அது தேனீக்களை யாருமே கொல்லாதீங்க. யாராவது பார்த்தீங்கன்னா இதில் கீழே கோவிந்தோட நம்பர் கொடுப்போம், அதுக்கு கால் பண்ணுங்க. கோவிந்தராஜ் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காப்லையா, அப்படியே அந்த நேம் சொல்லுவாங்க, அதையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம கோவிந்தராஜ் அதாவது நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திறமைசாலிகள் இருக்காங்க. அவங்கவுங்க தன்னோட முயற்சியால் இந்த யூடியூப் வழியாக எல்லாருமே வெளில வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்து சொல்கிறோம். கோவிந்தோட யூடியூப் சேனல் நேம் சொல்லுவாங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுங்க கோவிந்தராஜ்.
நண்பர்களே, நம்ம வந்து வில்லேஜ் ஹனி ஹண்டர்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் நம்ம எடுக்கிற வீடியோலாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். நாங்கள் இப்போ ஒரு மாதமாக தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னு சொன்னால் நம்மளோட நிறைய கான்டாக்டில் உள்ளவங்கலாம் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாமே, நல்ல தேன் கொடுக்குறீங்க, அதை நிறைய தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ட்டு. நம்ம அதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
ஓ, அவங்க என்ன சொல்ல வரப்பல அப்படின்னா, கோவிந்தராஜ் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, அதில் வீடியோலாம் போடுங்க, நிறைய பேர் வீடியோலாம் போட்டிருக்காங்க, நீங்களும் போடுங்க, நீங்கள் கொஞ்சம் ஃபேமஸாக வெளில வாங்க, இது உங்களோட ஒரு திறமை, உயிருக்கு சம்மந்தப்பட்டது இதுவும்.
ஆமாம் நண்பர்களே.
ஏன்னா தேனி பூச்சி கடிச்சுன்னா என்ன, ஒரு பூச்சி கடிச்சாலும் நம்மளால தாங்க முடியாது, அது உள்ள அத்தனை பூச்சி கடிச்சா என்ன நீங்களும் நினச்சி பாருங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ எப்படி தேனீக்கள் எடுக்க போகிறோன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம், அந்த இருக்குது. இல்லை இல்லை, இதுவே நல்லா தான் இருக்கும்.
சரி, நெருப்பிட்டு எடுத்துட்டியா? என்ன?
அதாவது இப்போ தேன் எடுக்கிறதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அதாவது இந்த புகை எதுக்கு போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேன் பூச்சியை வந்து கொல்றதுக்கோ இல்லை கடிக்காமல் இருக்கிறதே கிடையாது. இந்த புகை மூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தேனீக்கள் அந்த அதோட இடத்த விட்டு மாறும். அந்த அடை தேன் அடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலேருந்து அந்தாண்ட கொஞ்சம் நகர்ந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி நம்ம ஒரு குச்சி எடுத்து தட்டினாலோ வேறு ஏதாவது பண்ணால் கூட அது தேனி பூச்சி அடிபட்டுரும். அடிபட்டுச்சுன்னா இறந்து போயிடும். அதுங்களோட கால்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும். அதான் மைண்டூட்டாக நம்ம முடியெலாம் எப்படி இருக்குது அதுமாரி கண்ணில் இருக்கும்ல முடி, அதுமாரி தான் இருக்கும். அதனால் அது அடிபட்டுறக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்தமாரி புகை போட்டால் அது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். அது அதோட இடத்த விட்டு கொஞ்சம் விலகி போகும், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்காக தான் இந்தமாரி பண்ணுறது. இது அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. இவர் பார்த்திங்கன்னா தேன் எடுக்கிற ஒரு பேர் வந்து கோவிந்தராஜ். தேனீக்கள் இப்போ பறக்க ஆரம்பிச்சிச்சு. இதோட சவுண்டெல்லாம் உங்களுக்கே கேட்கும். தேனடையும் இப்போ பூச்சிலாம் பறக்கிற சவுண்டு கூட உங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அவர் தேன்பிடி வீரரும் அப்படியே நகர்ந்து கிட்டக்க போயிட்டாப்புல. அதுங்களோட சத்தமே உங்களுக்கு கேட்கும். நம்ம கூட வந்த பையன் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாப்புல ஆசைக்கு. அவர் எனக்கு பயமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எட்டக்க போயிருக்காப்புல. கிட்டேயும் போயிட்டாப்புல. இதை நீங்கள் ஃபுல்லாகவே வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட இதில் ஒரு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பூச்சிகள் இதில் இருக்கும்.
அப்படியே வீடியோ பார்த்துட்டே இருக்கலாம். அதாவது இது வந்து ஒரிஜினல் தேனாவே கிடைக்குது. அதாவது இந்த வீடியோவிலே பார்க்கலாம், நாங்கள் எவ்வளோ தூரம் மெனக்கெட்டு வந்தோம். ஒரு பெரிய காடு மாரி வண்டியிலலாம் பூந்து வந்து அப்புறம் காட்டுக்குள்ளே நடந்து வந்து வந்தோம். வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். இதுவும் வந்து ஒரு ரிஸ்க்கான வேலை தான். பார்த்தீங்க. அதேமாரி இப்போ இந்த ஆந்திராவில் ஒரு ஏரியாவில், அதாவது நெட்டில் நீங்கள் சர்ச் பண்ணால் கூட உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு தேன் பூச்சி நம்மளை கடிச்சிருந்தா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனி பூச்சி கடிச்சிருந்தா அதாவது இந்த மூட்டு வலி, இந்த ஹார்ட்டு, அதை எப்படி சொல்லுவாங்க, ஹார்ட் அட்டாக்கு, அது ஒரு தேனி பூச்சி கடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு அவ்வளோ பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு நமக்கு தெரியல. ஆனால் நம்மளை கடிக்கிற பூச்சி, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னா, நம்மளை கடிக்கிற பூச்சி இறந்து போயிடும். அதுதான் இதில் ஒரு இது. நம்மளை கடிக்கிற பூச்சி இறந்து போயிடும். ஏன்னா அதை தன்னோட குடல், அது ஒரு கொடுக்கு மாரி இருக்கும். அந்த கொடுக்கை விட்டு தான் நம்மளை கடிக்குமே. நம்மளுமே இப்போ பக்கத்தில் போயிட்டுருக்கோம், தேனடை பக்கத்தில் போயிட்டோம். இல்லை இல்லை, இது நல்லா இருக்குது வீடியோ எடுக்க. ஓஹோ, அந்த பக்கம் அறிய போகிறீங்களா?
அந்த பக்கம் தேன் வைக்கல அது.
அந்த பக்கம் வைக்கலையா தேன்?
அதனால இந்த பக்கம் தான் தேன் இருக்கு.
அந்த பக்கம் தான் தேன் இருக்கா? ஸோ நமக்கு இப்போ கீழே வேறு தேனி பூச்சிகள்லாம் வேறு இருக்குது. பார்ப்போம், நானும் நகர்ந்து வர முடியுமான்னு பார்க்குறேன். இதோ வரேன் வரேன். அந்த கிளைக்கா?
அந்த கிளையில அப்படியே வாங்க. என் வெயிட் தாங்க, உங்கள் வெயிட் தாங்க.
ஒயிட்டு தாங்குமா? ஆசிக்கே எங்கே இருக்க? உட்காந்துருக்கியா? சரி சரி சரி. என் மேலெல்லாம் வேற பூச்சி பறக்குது.
இருக்குண்ணே உங்கள் மேலே.
ஆ, இல்லை கீழே இறங்கி நின்றுக்கிட்டுமா?
இந்த பக்கம் வந்து அப்படியே அந்த கல்ல இறங்கி இப்படி கீழே இறங்கி.
அதாவது பொறுமையாக நகர்ந்து வந்தாச்சு இந்த பக்கம். ஸோ சேஃபான இடத்துக்கு வந்துட்டோம். சேஃபான இடம்னா நான் நிற்கிற இடத்த பாருங்கள். அதாவது ஒரு கிளையில ரெண்டு காலை வச்சுக்கிட்டு நிற்கிறேன். இதில் வேறு என்னோடய காலில் பார்த்தீங்கன்னா ஒரு கடுத்தா எறும்பு என்னை போட்டு கடிக்குது விரலில். அதை பாருங்க. ஸோ கடுத்தா எறும்பு வேறு இருக்குது. ஐயோ, வரேன் வரேன் வரேன். தேனோட பக்கத்தில் தான் இருக்கும். தேனை எப்படி எடுக்கிறாங்க? அதாவது அந்த அடையவும் அடையா வரேன் வரேன் வரேன். ஒரே ஒரு நிமிஷம். இந்த கிளை வேற ஆடுது. நீங்கள் சேஃபாக நின்றுக்குங்க. ஐயோ, என் மேலே பெரிய ஒரு கடுத்த படம் இல்லை, ஒரு இந்த பெரிய எட்டுக்கால் பூச்சின்பாங்களா, அது இருந்துச்சு.
வருது.
ஓகே.
நம்ம வந்து இந்த அடையை இந்த ஏரியாவில் மட்டும்தான் தேன் இருக்கும் நண்பர்களே.
ஆ ஆ
நம்ம அந்த அடையை அறிஞ்சிட்டோம்னு சொன்னாக்கா அந்த இது போய் வேற அடை கட்டணும், அதுக்கு அது செலவாகும்.
ம்
இது ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு குஞ்சு தான்.
ம் ஆ
இது இந்த எக்ஸகனல் ஷேப்பில் இருக்கு பாருங்க, ஒயிட் கலர் எக்ஸகனல் ஷேப்பில் இருக்கிற ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு குஞ்சு இருக்குது.
அதாவது கோவிந்த் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடையை வந்து நிறைய பேர் வேஸ்டேஜ் பண்ணிடுறாங்க. அதாவது ஒன்ஸ் இந்த தேன் அடை கட்டணும்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
இதுலேருந்து இது வரைக்கும்.
நான் அந்த அடையை வந்து நறுக்கி எடுக்காமல் அதில் உள்ள தேன் இருக்கிற இடம் மட்டும் எனக்கு தெரியும், அந்த தேன் இருக்கிற இடத்த மட்டும் தான் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன்னா அதை வந்து இப்போ அதை கையை வச்சு காட்டுங்க, எதில் முட்டை இருக்குது, எதில் தேன் இருக்குது அப்படின்றது முட்டை பகுதியை காட்டுங்களேன் அப்படியே.
தேன் பகுதி உங்களுக்கு தனியாக தெரியுது பாருங்க, இது வரைக்கும் இருக்குது. சில அடியில் வந்து நல்லா உப்பி இருக்கும், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும்.
ஆ ஆ
இந்த அடியில் வந்து இது வரைக்கும் இருக்குது தேன் பகுதி, இதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ ஆ
இதுக்கு இன்னாண்ட இருக்கிறது எல்லாமே புழு வடை தான். அந்த ஒவ்வொரு எக்ஸனல் ஒரு ஓட்டையிலையும் ஒவ்வொரு பூச்சி இருக்குது.
ஆ ஆ
கிட்டத்தட்ட இந்த பக்கத்தில் ஒரு 10,000 கணக்கான முட்டை இருக்கலாம், அந்த பக்கமும் அதே மாதிரி ஒரு 10,000 கணக்கான முட்டை இருக்கும்.
ஆ ஆ
இப்போ நம்ம இதை அரிஞ்சு போட்டோம்னு சொன்னாக்கா இது ஒரு 5 நாள் இந்த இடத்துல உட்காந்துருக்கும் இந்த பூச்சி.
ஆ ஆ
உட்கார்ந்து அதுக்கப்புறம் போய் அது இந்த மாதிரி ஒரு இடம் சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது ஒரு மாதம் கஷ்டப்பட்டு இந்த அடையை கட்டுறதுக்கே ஆகிடும்.
ம் ம்
அந்த அடையே ஒரு மாதம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அது முட்டை வச்சு இந்த அளவுக்கு ஸ்டேஜுக்கு வரணும்னா இது இன்னும் 3 மாதம் ஆகிடும்.
ஆ ஆ
அப்போ அதோட உழைப்பு வேஸ்ட் ஆகிடும், நிறைய பூச்சி அது கட்டி இறந்துரும்.
ஆ ஆ
இந்த தேனி கூட்டம் இவ்வளோ பெருசு இருக்கிறது இன்னும் சுருங்கிடும், பாதி ஆகிடும்.
ஆ ஆ ஆ
அது போய் வேறு அடை கட்டி செட் ஆகிறதுக்காட்டியும் அந்த உழைப்பை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆ ம்
நமக்கு தேவை கொஞ்சோண்டு தேனும், நமக்கு தேன் மருந்துக்காக தேவைப்படுறதுனால கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அந்த அடையை வந்து நம்ம விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ தேனை மட்டும் இப்போ நம்ம கோவிந்த எடுக்க போகிறாப்புல.
அந்த தேனை மட்டும் நான் எடுக்கிறேன் பாருங்க அப்படியே.
இதுவும் வந்து ஒரு ஆபத்தான வயல், ஆபத்தான.
இது பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து அடைப்புழுன்னு சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது வந்து அடைப்புழுங்களா?
இது வந்து அடைப்புழு.
ஆ
இதுதான் வந்து இந்த அடையை தின்னுக்கிட்டு இது அது ஒட்டுண்ணி மாதிரி.
ஆ அதாவது இந்த ஆட்டு மேலே
இப்போ ஆட்டு மாட்டில் வந்து நமக்கு
எறும்பு வேற கடிக்குது, எண்ணெயும் கடிக்குது, கோயந்தையும் கடிக்குது வேற, கடுத்த எறும்பு. ம்.
உண்ணிகள்லாம் நம்ம ரத்தத்தை குடிக்கிற மாதிரி இது இந்த அடையில உள்ள மெழுகை சாப்பிட்டு இருக்கும் அது.
மெழுக சாப்பிட்டு உயிர் வாழக்கூடியது இது.
ஆமாம், அது இந்த பட்டுப்புழு மாதிரி இதை கூடு கட்டியிருப்பாங்க.
ஆ ஆ பட்டு ஆ
இது உள்ள அது இருக்கும், இருந்து ஒரு பூச்சா மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி பறந்து போயிடும் அது.
பட்டர்ஃப்ளை மாரி பறந்துடும்.
ஆமாம், அதுக்கு ரெக்க முளைச்சோன்னு
ம் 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 ம். ஸோ நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்குலாம் தேன் தேவைப்படுந்தா நீங்கள் கால் பண்ணலாம். கடையில் விற்கிற தேன்லாம் நீங்கள் என்ன கோவிந்து நினைக்கிறீங்க கடையில் விற்கிறதெல்லாம்?
நம்ம சொல்றதுக்கு இல்லை அது.
ஆ
அது
அப்படியே நீங்களும் அந்த தகவலை கொஞ்சம் சொல்லுங்கள், ஏன்னா பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா இப்போ மேக்ஸிமம் நம்ம சாப்பிட்ற பொருட்கள் எல்லாமே <clears throat> slow பாய்சனாகவே இருக்குது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்கு. நானே எனக்கே தேன் கிடைக்காத டயத்தில் நானே ஒரு கன்னியாகுமரியில் ஒரு ஆள்கிட்ட வந்து வாங்கியிருந்தேன் தேன்.
ஆ
பார்த்தீங்கன்னா நான் சொன்னது ஒரிஜினலாக அனுப்பிச்சி விடுங்கன்னு, எனக்கே தெரியுது அது சக்கரை பாகுன்னு.
ஆ சக்கரை பாவுன்ட்டு அப்படியே தேன் அப்படியே எவ்வளோ ஒரு அழகாக வழிஞ்சி, அதாவது வாளியில் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இதேமாரி எடுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தேனீங்களுக்கும் எப்படி சொல்கிறது, ஒரு ஏமாற்றம் இல்லாமல் இருக்கும். நம்மளோட வீட்டை அழிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு இது இருக்காது. ஆனால் நிறைய பேர் தேனை எடுக்க தெரியாதவங்களாம் என்ன பண்ணிடுறாங்க, கீழே ஒரு பெரிய நெருப்பு மூட்டத்தை போட்டுவிட்டு அதோட இனத்தையே அழிச்சிடுறாங்க. அதுவும் அந்த இனத்தையே அழிச்சிடுறாங்க. அப்படியே பாருங்கள், இது எவ்வளோ ஒரு ஒரிஜினல் தேன் இது. வீடியோலேயே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதுபோல் தவறுகள் யாருமே பண்ணாங்க. நிறைய பேர் அந்த தேனி கூட்டத்தையே அழிச்சிடுறாங்க.
ஆமாம், இப்போ இதுவே வந்து இந்த இதுக்கு முன்னாடிலாம் இந்த முந்திரி கொட்டைக்காரங்க வந்து இதில் மருந்து அடிச்சிருவாங்க.
ஆ
அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாக்கா அது இறந்துரும், மொத்த பூச்சியுமே இறந்துரும்.
ஆ ம்
அதுக்கப்புறம் அவங்க அந்த தேனை எடுத்து சாப்பிடுவாங்க.
ம்
அவங்க எப்படி தெரிஞ்சு சாப்பிட்றாங்களா தெரியாமல் சாப்பிட்றாங்களா தெரியல. அந்த தேனி மேலே அடித்த மருந்து வந்து தேனை கொல்லுது.
ஆ ஆ
அதே தேனை அவங்க எடுத்து சாப்பிடுவாங்க.
ஆ
அது எப்படியா சாப்பிட்றீங்கன்னு கேட்டோம்னாக்கா அதை நாங்கள் எடுத்து சூடு பண்ணிடுவோம், சூடு பண்ணிட்டு சாப்பிடுவோம் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஒரு நிமிஷம் கொஞ்சம் அப்படியே ஆட பண்ணுங்க, நான் காலை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமாம்,
நான் நிற்கிற வட்டத்தை பார்த்தாலே நீங்கள் அதாவது அப்படியே இதில் பாருங்கள், எங்கே பாருங்க, கோவிந்தும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நிற்கிறாப்புல, நானும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நிற்கிறோம். அதனால் நீங்கள் எப்படி இப்போ பாம்புலாம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுறீங்களோ அதேமாரி தேனி பூச்சிகள் தேன் அடைகள் எங்கேயாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதிலே நம்பர் கொடுத்துருப்போம், நீங்கள் எனக்கும் தொடர்பு கொள்ளலாம். இல்லை நம்ம அருமை நண்பர் கேவூருடைய சேர்ந்த கோவிந்தராஜ் அவருக்கும் தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா இது வந்து ஒரு பூச்சி ரெண்டு பூச்சி நம்ம வந்து கொள்ளலை.
உங்களுக்கு
இது பார்த்திங்கன்னா ஆயிரம் லட்சக்கணக்கான பூச்சிகள் இதில் இருக்கும், லட்சக்கணக்கான முட்டைகளும் இதில் இருக்கும். அப்படியே பாருங்கள், ஐயோ இதுவும் எப்படி நம்ம யூடியூப்பில் வெளி மாநிலத்தில் உள்ளவங்க எடுப்பாங்க தேனடைகள். இங்கே நம்ம ஊரில், அதுவும் நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திறமைசாலிகள் அவ்வளோ பேர் இருக்காங்க. அதை யாருமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வெளிக்கொண்டு வர மாட்டாங்க. இது தேன் எடுக்கிறது வந்து ஒரு திறமை அப்படின்னு, ஏன்டா இதை ஒரு திறமையா அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க. இது வந்து
நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 2-3 வருஷமாக தான் நான் அந்த இதை வந்து முழு மூச்சாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு இங்கே முந்திரி கொட்டைக்காரங்க இந்த பூவுக்காக மருந்து அடிக்க வருவாங்க.
ஆ ஆ
அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க அடிச்சிருவாங்க. இதை மருந்து அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாக்கா இந்த கூடு க்ளோஸ், அவ்வளோதான்.
ம் கூடு அவ்வளோதான். ஆ
இது சொன்னீங்கன்னாக்கா அப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுலலாம் எங்கேயோ ஒரு அடை தான் பார்க்க முடியும்.
ஆ
இப்போ நான் ஒரு 3 வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
பார்த்தீங்கன்னா ஒரு தோப்புக்கு ஒரு அடையாச்சும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கும்போது ஒரு ஊர்லேயே 5 அடை 3 அடை தான் பார்க்க முடியும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு மேலே அடையே இருக்காது. ஏன்னா அவங்க எங்கேயாச்சும் இருந்தால் தப்பிச்சு போயிடுச்சு வரும் மறாத வருஷம் அவங்க பார்த்த உடனே மருந்து அடிச்சு விட்ருவாங்க, அது க்ளோஸ் ஆகிடும்.
ஆ ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் நானாக போய் இண்டிவிஜுவலாக அந்த குத்துவை எடுத்திருப்பாங்க.
ம் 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 ஆ ஆ
வெளியூர்லேருந்து தான் வந்திருப்பாங்க, வெளி மாவட்டத்துலேருந்து, கடலூர் பண்ருட்டிலேருந்து வருவாங்க. அவங்கள போய் நானும் இண்டிவிஜுவலாக பார்த்து தேனடை இருந்தீங்கன்னா அந்த மாதிரி மருந்து அடிக்காதீங்க, உங்களுக்கு அது என்ன செய்யும் என்னன்னு சொல்லிட்டு உங்கள் மகரந்த சேர்க்கைக்கு அதிகமாக அதிகரிக்கும், மகசூல் அதிகரிக்கும், உங்களுக்கு கொட்டை அதிகமாக பிடிக்கும், அதெல்லாம் சொல்லி சொல்லுவேன்.
ம் ஆ ஆ ஆ சூப்பர். ம் ம்
சில பேர் எடுத்துப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க.
ம் அதாவது உங்களுக்கு வந்து முந்திரி வந்து நல்ல ஒரு விளைச்சல் அதிகமாக இருக்கும், பூக்கள் சேகரிக்கும், மகரந்தல் சேகரிக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லி அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
என்ன அப்படிலாம் சொல்லும் போது கொஞ்சம் படிச்சவங்களா இருப்பாங்க, சின்ன பசங்களா இருப்பாங்க. அதுல. நம்மள மாதிரி சின்ன பசங்களும் வருவாங்க. அதுல அவங்களோட ஒரு 30-35 வயசுல உள்ளவங்க தான் புரிஞ்சுப்பாங்க. சில பேர் வயசானவங்க கூட ஆமாப்பா அது என்ன பண்றதுன்னு தெரியல, எங்களை முந்திரி கொட்டை பொறுக்கும் போது சமயத்துல அவங்க தெரியாம பூந்து வராங்கன்னு வச்சுங்களேன், இந்த கிளை கீழே கிளையில கூட கட்டியிருக்கும். அப்ப காட்டுக்குள்ள அவங்களுக்கு தெரியாது, பூரும் போது இடிச்சிருவாங்க. இடிச்சிட்டுன்னு சொன்னாக்கா போட்டு கொட்டிடும். அதனாலதான் இப்ப நாங்க பயந்துக்கிட்டு கொட்டை பொறுக்கும் போது எங்க சின்ன பசங்கெல்லாம் அவங்க ரொம்ப சின்ன சின்ன பசங்கெல்லாம் அழைச்சிட்டு வருவாங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க. அது லீவு நாள் தானே அவங்களுக்கு, மே மாசம் தான் அது காய்க்கும். அதனால ஸ்கூல் படிக்கிற பசங்கெல்லாம் கூட வரும். கொட்டை பறிக்கிட்டு இருக்கும்போது சமயத்துல கலைஞ்சி எல்லாரையும் கொட்டிட்டு என்ன பண்றது, நாங்க அடிச்சு கொண்டு வந்தோம். நம்ம அதோட நன்மை தீமையெல்லாம் சொல்லும் போது அவங்க புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து ஒரு முக்கால்வாசி பேர் என்னை கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி தேன் இருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் போயிட்டு ரொம்ப கீழே இருந்தா மட்டும் கழிச்சு விட்டுருவேன். வழியில இருந்துச்சுனாக்கா கழிச்சு விட்டுருவோம், அடையை அரிஞ்சு விட்டுருவோம், அது வேற இடத்துல போய் கட்டிக்கும். இந்த மாதிரி தொந்தரவு இல்லாத இடமா இருந்தாக்கா நம்ம தேன் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கும் தேன் கொடுக்கறது. தேன் தேவைன்னாக்கா தேன் அவங்களுக்கும் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இந்த மாதிரி தொந்தரவு இல்லாம இருந்தா அந்த மரத்துல மட்டும் மருந்தடிக்காம விட்டுடுங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களே புரியும். மருந்தடிக்கிறதுனால அது மகரந்த சேர்க்கை பண்ணி அந்த மரத்தை எல்லா மரத்தையும் நல்லா காய்க்க வச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது விவசாயத்துக்கு எப்படி வந்து இந்த மண்வழி பாம்பு அப்படின்னு சொல்கிறாங்களோ, அது வந்து மண்வழி பாம்பு கிடையாது, மண்வழி புழுன்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து விலை மதிக்க முடியாத பொருள், கோடிக்கணக்கில் போவோம் அப்படின்லாம் சொல்லி அதை நிறைய பேர் வந்து ஏமாந்து போயிருக்காங்க. அதேமாரி வந்து காய்கறி, பூக்கள், விவசாயம் A to Z அனைத்துக்குமே தேனீக்கள், அதாவது மனிதன் உயிர் வாழ்கிறதுக்கு தேனீக்களும் அவசியமாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் அப்படின்றது தான் அவர் வந்து கோவிந்தராஜ் சொல்கிறாப்புல. அதேமாரி வந்து பாம்பும் அதேமாதிரி தான் கடவுள் இறைவன் படைப்பால் உருவாக்கப்பட்ட உயிரினங்கள் தான் அனைத்துமே. இறைவனுக்கு தெரியும் இந்த உயிரினம் வந்து நம்ம படைக்கிறோம், இதனால் மனிதர்களுக்கு ஏதாவது தீங்குகள் ஏற்படுமா அப்படின்னு தெரியும். அதனால தான் அவர் இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் நம்மளோட சேர்த்து நம்ம மனிதன் படைப்போட சேர்ந்தது தான். குரங்கிலிருந்து நம்ம தான் தோன்றணும், அதேமாரி தான் வந்திருக்கோம் வழி வழியால்.
அதே மாதிரி நம்ம கரண்ட் இவ்வளோ பெரிய கூட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு 1/4 கிலோ கூட கிடைச்சிருக்காது. இது நம்ம ஒன் சைடு எடுத்தோம், அந்த சைடு இதை விட கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால நான் எடுக்கல. அந்த சைடு எதுக்கும் ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
பார்த்து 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 பார்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேன்லாம் எடுத்தாச்சு. தேன்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. விக்கி, இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல, இது கோவிந்தராஜ் சொல்லுங்கள்.
நம்ம தேன் எடுத்து முடிச்சாச்சு நண்பர்களே. நமக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் கிடைச்சிது தேன். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு எடுத்தோம்னா இன்னொரு 1 kg இருக்கும். இப்போ எடுத்தது இல்லாமல் இன்னொரு 1 kg கிடைக்கும்.
விக்கியை பார்த்தீங்கன்னா அந்த தேனை எடுத்துகிட்டு இங்கே பாருங்க, அதை டேஸ்ட் பண்ணுறாப்புல. அதான் சொல்லுவாங்க, தேன் எடுத்தவன் புறங்க எனக்கு கம்ம இருக்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி அருமையாக இருக்கான். பாருங்க, அடுத்தது நம்ம கோவிந்த எடுத்து ட்ரை பண்ணி பார்க்குறாப்புல. ஏன் யா கோவிந்த எடுத்து டேஸ்ட் பண்ண போகிறாப்புலையா?
அடுத்தது எங்கள் அண்ணன்.
சரி, ஓகே. கோவிந்த் வந்து இப்போ நமக்கு எடுத்து கொடுத்துருக்காப்புல. சின்ன பிள்ளையில எங்களுக்கு வேலையே இதுதான், ஊரை சுற்றுறது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். இது பாருங்க, ஃப்ரெஷ்ஷான தேன். கண்டிப்பாக நம்ம கோவிந்தராஜோட நம்பர் கொடுப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல் தேனாக கொடுக்குறாப்புல. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எது ஒரிஜினல் தேன், எது டூப்ளிகேட் தேன் அப்படின்றது நம்ம போடுவோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நம்ம சந்திப்போம். தேனை சாப்பிட போகிறோம். உங்களுக்குலாம் கொடுக்கலன்னு தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் கொடுப்பேன். அந்த அளவுக்கு தேன் இருந்தால் உங்களுக்கு உண்டு. ஓகே, பை. சூப்பராக இருக்குது.